தமிழகத்தின் முதல் பெண் ஆட்சியர் மீது நடத்தப்பட்ட ஆசிட் வீச்சு. நாட்டை உலுக்கிய கொடூர சம்பவத்தின் பின்னணி. மே பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டு அன்று தமிழகத்தின் முதல் ஆசிட் வீச்சு சம்பவம் அரங்கேறியது. அதுவும் சாமானியர்களால் நெருங்க முடியாத அப்போதைய முதல்வர் ஜெயலலிதாவின் தோழியும் தமிழகத்தின் முதல் பெண் ஐஏஎஸ் அதிகாரியுமான சந்திரலேகா மீது மர்ம நபர்களால் ஆசிட் வீசப்பட்டது நாட்டையே உலுக்கியது. பட்டப்பகலில் பரபரப்பான சென்னை எக்மோர் சிக்னலில் நடந்த இந்த கொடூர சம்பவத்தை நிகழ்த்திய குற்றவாளிகளை பிடிப்பதில் அரசு மெத்தனம் காட்டியது. காரணம் ஜே தான் என பேசப்பட்டாலும் அதை அவர் அடியோடு மறுத்துவிட்டார். இந்நிலையில்தான் நக்கீரன் புலன் விசாரணையில் இறங்கியது. காவல்துறை கை விரித்த இந்த வழக்கில் நக்கீரனின் விசாரணை பல திடுக்கிடும் உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. அதில் முக்கிய தகவல்கள் ஜூன் இருபத்தைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டு தேதியிட்ட இதழில் கட்டுரையாக வெளியானது. சென்னை நகர போலீஸ் கமிஷனர் ராஜகோபால் தன் மீசையிலும் இறுக்கமான உடையிலும் ஸ்டைலிலும் வேகப் பேச்சிலும் கோபக்கண்களிலும் வளர்ந்து வரும் போலீஸ் துறை சூப்பர் ஸ்டார் என தன்னை காட்டிக் கொள்பவர். அவரே சொல்லிவிட்டார். ஐஏஎஸ் அதிகாரி சந்திரலேகா மீதான கொலை முயற்சி வழக்கில் ஒரு கட்டத்துக்கு மேல் செல்ல முடியவில்லை என்று. சென்னை காவல்துறையின் துப்பறியும் திறமை குறைந்து விட்டதா? அல்லது குற்றவாளிகள் மாயமாய் மறையும் சக்தி படைத்தவர்களா என்று எழுந்த கேள்விகளுக்கெல்லாம் இருக்காது இருக்காது என்றே பதில் கிடைத்தது. அப்படியானால் காவல்துறை அதிகாரிகளுடைய கண்களை மூடும் அளவு, காதுகளை அடைக்கும் அளவு, கைகளை கட்டி போடும் அளவு என்ன நடந்தது என்பதை அறிய மளமளவென விசாரணையில் இறங்கிய போது திடுக்கிட்டுப் போனோம். இராணுவ அதிகாரியின் மகள், உணவோடு தைரியத்தையும் சேர்த்த சாப்பிட்டு வளர்ந்த ஒரு பெண் அதிகாரி. ஜூலை இருபத்தைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு ஆம் ஆண்டில் பிறந்த சந்திரலேகா ஜூலை இருபத்திரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று இல் ஐஏஎஸ் அதிகாரியாக பதவியில் அமர்ந்தார். அவரது நேர்மையும் துணிச்சலான நடவடிக்கைகளும் எம்யூஜிஆரை பெரிதும் கவர்ந்தது. அச்சமயத்தில் ஜெயலலிதாவை அரசியலுக்கு கொண்டு வர எம்யூஜிஆர் விரும்பிய போது சந்திரலேகாவைத்தான் இதற்கு பயன்படுத்திக் கொண்டார். ஜே சந்திரலேகா நட்பு பலமானது. திமுக ஆட்சிக் காலத்தில் சந்திரலேகா பழி வாங்கப்பட்டார்.
ஜே ஆட்சிக்கு வந்த பிறகு சந்திரலேகாவை டிட்கோ சேர்மனாக பதவி தந்து மகிழ்ந்தார். அதற்குப் பிறகுதான் பிரச்சனையே. ஸ்பிக் நிறுவனத்தை எம் ஏ சிதம்பரம், ஏசு சி யு முத்தையா போன்ற கோடீஸ்வரர்களின் பிடியிலிருந்து மீட்டது திமுக அரசு. காலம் காலமாய் பதவி சொகுசையும் கோடி கோடியாக பணத்தையும் சுரண்டி வந்தவர்களின் கொட்டம் திமுகவால் அடக்கப்பட்டது. ஆட்சி மாற்றம், ஜெயலலிதா முதல்வர். அட்வர்டைஸ்மெண்ட். இந்த கும்பல் அப்படியே ஜெவிடம் சரணடைய காணிக்கையை பெற்றுக்கொண்ட ஜே விதிமுறைகளை மீறினார். அரசு சட்ட திட்டங்களையெல்லாம் தூக்கியெறிந்துவிட்டு ஸ்பிக்கையும் அதைச் சார்ந்த தொழிற்சாலைகளையும் முத்தையா குடும்பத்தினருக்கு கொடு, அதற்காக எதை வேண்டுமானாலும் செய் என அதிகாரி சந்திரலேகாவுக்கு ஆணையிட்டார். முழுக்க முழுக்க ஃபோர்ஜரி வேலைகளில் இறங்க விரும்பாத சந்திரலேகா இது தவறு என வாதாடிய போதும் உண்மையை கேட்க ஆளில்லை. விளைவு மறுப்பு. மறுப்பால் கோபமான ஜே சந்திரலேகாவை வேறு துறைக்கு மாற்றினார். இவ்வளவும் அரசியல் அறிந்த அனைவரும் அறிந்த செய்திதான். இதற்கு மேல் நடைபெற்ற சம்பவங்கள்தான் எல்லோரையும் சினம் கொள்ள வைக்கும் விஷய. துறை மாறிய சந்திரலேகா இதற்காக அதிகம் அலட்டிக் கொள்ளவில்லை. ஆனால் கடுமையான கோபம் அவருக்கு. கோபம் வந்ததன் விளைவு தனக்கு நெருக்கமான ஐயுஏயுஎஸ் அதிகாரி ஒருவரிடம் போனில் பேசும்போது இவ்வாறு குறிப்பிட்டாராம்: அவள் ஒரு குரங்கு மனுஷி, மங்கி உமன். நாம் ஏற்கெனவே வாட்டர்கேட் ஊழல் என்ற பெயரில் தமிழக பிரபலமானவர்களின் போன்கள் எல்லாம் டேப் செய்யப்படுகின்றன என்பதை ஆதாரத்துடன் தெள்ளத் தெளிவாக எழுதினோம். அதற்காக நம்மை கைது செய்து சிறையில் அடைத்தார் ஜெயலலிதா. இப்பொழுது டேப் செய்யப்படும் போன்களின் வரிசையில் அதிகாரிகளின் பெயர்களும் சேர்க்கப்பட்டுள்ளது. இவ்வகையில் சந்திரலேகாவின் குரங்கு மனுஷி என்ற விமர்சனம் டேப்பாக ஜ முன்பாக போட்டு காண்பிக்கப்பட்டது. பொறுப்பாரா ஜெயலலிதா? தன்னை கேவலமாக விமர்சித்த ஒரு சாதாரண ஐஏஎஸ் அதிகாரியை விட்டுவிடுவாரா அவர்? என்னை குரங்கு என்று விமர்சித்த இவளை குரங்கு போல் ஆக்க வேண்டும் என சதி திட்டம் தீட்டினார். திட்டம் வெற்றியடைந்தது. ஆனால் உடலில் மட்டும் ஆசிட் தந்த எரிச்சலால் சில பகுதிகள் கருகிப் போயுள்ளன. அது சம்பந்தமாக சந்திரலேகா குடும்ப நண்பர்களிடம் நாம் விசாரித்த போது இவ்வாறு கூறினார்கள். சந்திரலேகா போனில் திட்டியது உண்மைதான். ஆனால் குரங்கு மனுஷி என்று கூறவில்லை. பல்கி உமன், குண்டான மனுஷி என்றுதான் சொன்னார். குரங்கு மனுஷி, குண்டான மனுஷி என்ற வார்த்தை அர்த்த வேறுபாடுகள் ஒருபுறம் இருக்க, பட்டப்பகலில் நட்ட நடுத்தெருவில் ஆசிட் வீச பயன்பட்டவர்கள் யார்? அவர்களை இயக்கிய இன்னொரு சக்தி எது என்ற தனி விசாரணையை நக்கீரன் தொடர்ந்தபோது சமுதாயத்தில் பெரிய மனிதர் போர்வையில் திரியும் சிலரின் மூஞ்சிகள் கழிந்தன.
ஜே ஆசைப்பட்டது போல் அல்லாமல் சந்திரலேகாவின் அழகான முகம் இன்னமும் அழகாகத்தான் உள்ளது.